சிம்பிளாக டேஸ்டியான பருப்பு குருமா தான் பண்ண போகிறோம். குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி, கேரட், பீன்ஸ் எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். மிக்சி ஜாரில் 2 தேங்காய் கட் பண்ணி சேர்த்துடலாம். 10 போல் முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கசகசா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம்.
ஒரு ஸ்பூன்
இப்போ 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை கொஞ்சமாக மஞ்சள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான பருப்பு குருமா ரெடி. இந்த குருமா இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.